அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு மிக மிக முக்கியமான பதிவுங்க, எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய பதிவு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக போய்கிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு நேரத்தில் மாறும். அது யாரால் அப்படின்னா நம்மளால் அப்படிங்கிறத விட அடுத்தவங்களால் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எப்படின்னா ஒரு ஒரு நல்ல ஒரு நீங்கள் ஒரு உங்களுடைய சொந்தக்காரங்களுடைய கல்யாண வீட்டுக்கே நீங்கள் போகிறீங்கன்னு வைங்களேன். உங்களுடைய சொந்த பந்தங்கள் நிறைய பேர் வந்திருப்பாங்க, சரிங்களா? அதில் ஒரு உங்களுக்கு நெருக்கமான ஒரு சொந்தம் அந்த ஃபங்க்ஷன் வீட்டில் உங்களை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்தாங்கன்னு வைங்களேன், உங்களுடைய மனம் எப்படி பாடுபடும், எவ்வளோ இறுக்கமாயிரும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அது கண்டிப்பாக நடந்திருக்கும். சரி, அதே மாதிரி ஒரு ஒரு ட்ரைனிங், அந்த ட்ரைனிங்கில் நீங்கள் தான் ட்ரைனிங் கொடுக்க போகிறீங்க. அவ்வளோ வெல் ப்ரிப்பேர்டோடு போகிறீங்க. படித்தவர்கள் நிறைந்த அவை, சரிங்களா? எல்லாரும் படித்தவங்க மத்தியில் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் நோட் பண்ணுவாங்க, உண்மையா இல்லையா? அப்போ நீங்கள் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறீங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பரோடு போயிருப்பீங்க. அப்போ ப்ரிப்பரோடு வெல் ப்ரிப்பேர்டு ப்ராக்டிஸ் பயிற்சி நிறைய எடுத்திருப்பீங்க. எடுத்துகிட்டு போய் பேசுகிறதுக்குன்னு போகிறீங்கன்னு வைங்களேன். அந்த நேரத்தில் நீங்கள் மீட்டிங்கில் அந்த மேடையில் ஏறி பேச போகிற நேரத்தில், சார் ஒரு 5 நிமிஷம் பேச்சை நிப்பாட்டுங்க, பிற பேசிக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா உங்கள் மனசு படுமே ஒரு பாடு, அப்பாப்பா சொல்லவே முடியாது. அவ்வளவு மனசு அவ்வளோ வேதனைப்படும், சரிங்களா? ஏன்னா அந்த அந்த ஸ்பீச் வந்து எவ்வளவு முக்கியம்னு சொல்லி நம்ம உணர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம், நிறைய புக்கை ரெஃபர் பண்ணியிருப்போம். ஏன்னா படித்தவர்கள் நிறைந்த அவை. ஒருத்தர் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு ஒரு 10 பேர் எந்திரிச்சு போகிறாங்கன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய ஸ்பீச் என்ன ஆகும், மாறிடும். நண்பர்களே, இதை நான் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்முடைய எதிர்பார்ப்பு அடுத்தவர்கள் நம்மளை பாராட்ட வேண்டும், அடுத்தவர்கள் நம்மளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நம்முடைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எடுத்த செயலையும் சரி, நம்ம பேசக்கூடிய பேச்சையும் சரி முழுமையாக வெற்றியாக கொண்டு வர முடியாது. இதை நம்ம ஒவ்வொருவரும் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். அப்போது அடுத்தவங்க நம்ம பார்க்கணும், அடுத்தவங்க நம்மகிட்ட வந்து பேசணும், அடுத்தவங்க நம்முடைய பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய சைஸ் என்றைக்குமே சின்னமாக தான் இருக்கும்.
சரிங்களா? அதெல்லாம் எதிர்பார்க்காம யார் என்னை பார்த்தாலும் சரி, பார்க்காம போனாலும் சரி, என் பேச்சை கேட்டாலும் சரி, கேட்காம போனாலும் சரி, நான் எனக்கு கொடுத்ததை சிறப்பாக செய்வேன் அப்படிங்கிற எண்ணத்தில் என்ற சிந்தனையில் உங்களுடைய செயல் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றியாளர். ஏன்னா நான் நல்லா இருக்கிறதும் மனநிலை மோசமாக என்னுடைய மனநிலை மோசமடைய செய்வதும் அடுத்தவங்க கையில் இருக்குது. அதுக்கு நான் இடம் கொடுக்கக்கூடாது. புரியுங்களா? இப்போ நான் பேச ஆரம்பிக்கேன் அப்படின்னா எல்லாரும் எனக்கு என்னை பார்த்தோன்னே நான் மேடைக்கு வாரேன், என்னை பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கைதட்டுறீங்க அப்படின்னா அது என்னை வந்து எப்படி வைக்கும்? பிரமிக்க வைக்கும். அதே நேரத்தில் நான் மேடைக்கு வந்தோடனே ஒரு 10-15 பேர் எந்திரிச்சு வெளியில் போகிறீங்கன்னா அது என் மனதை பாதிக்க வைக்கும். அப்போ அந்த பாதிக்காமல் நான் பார்த்து கொண்டால், சரிங்களா, நம்முடைய வாழ்க்கை வெற்றி பயணமாக அமையும். அதனால் நம்முடைய குல ரிமோட்டை அடுத்தவங்க கையில் நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா? அவன் வந்து ஒரு ப்ரெஷ் பண்ணாங்கன்னா சந்தோஷமாக இருப்போம். வேறு மாதிரி ப்ரெஷ் பண்ணாங்கன்னா நம்மளுடைய மனம் பாதிக்கப்படும். அந்த பாதிப்புக்கு நாம் ஆளாகாமல், சரிங்களா, அதான் நான் ரொம்ப உங்களோட தெளிவாக சொல்கிறது தான். அடுத்தவங்கள் வந்து நம்மளை பாதிக்க வைக்கும்னு நினச்சாங்கன்னா அந்த பாதிப்புக்கு நாம் ஆளாகாமல் நாம் எடுத்த செயலை, சரிங்களா, எடுத்த அந்த வேலையை சிறப்பாக செஞ்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் தான் உண்மையான வெற்றியாளர். அதனால் எத்தனையோ பேர் உங்களை போற்றலாம், தூற்றலாம், சரிங்களா, நீங்கள் இல்லாதப்பம் கூட உங்களை பற்றி நிறைய பேசலாம், அது உங்கள் காது கூட வரலாம். அதனால் நீங்கள் உங்களுடைய மனதை பாதிக்கடையாத வண்ணம், சரிங்களா, ஒரு இதில் வந்து உங்களுக்கு தேவையில்லாதெல்லாம் எங்கே போட்டணும்? குப்பையில் போட்டணும், உங்கள் மனசில் போடக்கூடாது. அப்படி குப்பையில் போட்டுட்டு தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுடைய மனது என்றும் பக்குவப்பட்ட மனதாக, ஒரு இனிமை நிறைந்த மனதாக, ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பான நாளாக, வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமையும். அதனால் அடுத்தவங்கள் சொல்லிட்டாங்க, அடுத்தவங்க நம்மளை ஏளனப்படுத்திட்டாங்க, அடுத்தவங்க என்கிட்ட பேசாமல் போயிட்டாங்க, அடுத்தவங்க என்னை மதிக்காமல் போயிட்டாங்க அப்படிங்கிற அந்த மனோபாவத்தை உங்களுடைய மனதிலிருந்து தூக்கி எறிஞ்சிருங்க. சரிங்களா? எப்படி நம்ம அழுக்கு முத நாள் போட்ட சட்டையை மறுநாள் போடாமல் அதை கழட்டி வீசுகிறோமோ அதே மாதிரி பிறர் செய்யக்கூடிய அந்த தேவையில்லாத நம்முடைய விமர்சனங்களை தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய பணி எதுவோ அதை நோக்கி பயணிங்கள். கண்டிப்பாக மனம் இனிமையான மனத்தோடு ஒவ்வொரு நாளும் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைந்து அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அத்துணையும் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதுதான் உங்களுடைய வெற்றி பாதையாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மனதை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்களுக்காக நாம் வாழக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை நமக்கானது என்ற சிந்தனையில், என்ற நம்பிக்கையில் நாம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.